அந்த நாட்கள் கிளைமேக்ஸு, முந்தானை முடிச்சு இன்டர்வல் பிளாக்கு, இப்படி பாக்யராஜ் சாருடைய திரைக்கதை பற்றி நிறைய பேர் பல சந்தர்ப்பங்களில் பல தடவை பேசிட்டோம். ஆனால் இன்றைக்கும் ஸ்க்ரீன் பிளேனா பாக்யராஜ் சார் தான் அப்படிங்கிறது மாறி இன்னொருத்தருக்கு அந்த இடம் போகவே இல்லை. அதுதான் வந்து அவருடைய வெற்றி. ஏன்னா அவ்வளோ கன்சிஸ்டண்ட்டாக அருமையான திரைக்கதைகளை அமைச்சிருக்காரு. இதெல்லாம் தாண்டி அவருடைய அந்த பாக்கியா பத்திரிகை நடத்துகிறப்போ அதில் ஒரு விஷயம் வந்தது, சந்தோஷத்திலே பெரிய சந்தோஷம் அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்குறது தான் அப்படின்னு ஒரு பகுதி வந்தது. அதில் வந்து நிறைய வாசகர்களுடைய ஆசை வந்து அவர் நிறைவேற்றி வச்சார். அதுக்கு ஒரு பெரிய மனசு வேணும், ஒரு நல்ல மனசு வேணும். அந்த நல்ல மனசு தான் வந்து இவ்வளவு திரைக்கதைகளை உருவாக்குறதுக்கு காரணம் நான் நினைக்கிறேன். அவருடைய திரைக்கதையாலையும் அவருடைய இயக்கத்தினாலையும் அவருடைய நடிப்புனாலையும் பல பேரை சந்தோஷப்படுத்தியிருக்காரு. அவர் இன்னும் பல வருஷங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னு நான் வாழ்த்துறேன். அவருக்கு என்னுடைய மரியாதைகள். அதாவது மெனக்கடல்னால் இப்போ பார்த்திபன் பாருங்கள், சளைக்காமல் மெனக்கட்டுக்கிட்டே இருக்கார். அவருடைய இன்விடேஷனில் கூட சரி, அது எப்படி அவ்வளோ டீட்டெயில் நிறைய விஷயங்கள் வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. அவருடைய மெனக்கடல் தான், தொடர்ந்து மெனக்கடல் தான் அவர் இவ்வளோ வருஷம் நிலச்சி நிற்கிறாரு. ஸோ அவருடைய மெனக்கடல் கண்டிப்பாக இந்த படத்துடைய பாடல்களையும் படத்தையும் பெரிய வெற்றியாக்கும் நான் நம்புகிறேன். வாழ்த்துக்கள், நன்றி.
மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு பொதுவாக சொல்லுவாங்க. நண்பர் பார்த்திபன் அவர்களை பொறுத்த சொல்லணும்னா மாதா பிதா குரு இவங்க 3 பேர் தான் தெய்வம்னு நினைக்கக்கூடியவர். ஒரு நிகழ்ச்சியை கடவுள் வணக்கத்தோடு ஆரம்பிப்போம். ஆனால் இவர் படத்தோடைய நிகழ்ச்சியை, இசை வெளியீட்டு விழாவை குரு வணக்கத்தோடு ஆரம்பிக்கிறார். ஏன்னா எப்போவுமே அவர் வித்தியாசமாகவே எதையாவது செய்யணும்னு விருப்பப்படுவார். அதனால தான் இதையும் வித்தியாசமாக பண்ணியிருக்கிறாரு. இவருடைய இன்விடேஷனை பார்த்தீங்கன்னா சொல்லிடலாம். படம் பேர் Koditta Idangalai Nirappuga. அந்த இன்விடேஷன்லேயே நிறைய நமக்கு ஒரு எக்ஸாம் வச்சு நமக்கு ஒரு இன்விடேஷன் அனுப்பிச்சிருந்தார். அதுக்கெல்லாம் நம்ம பதில் அந்த கோடிட்ட இடங்களை நிரப்பணும்னா நம்ம திரும்பி ஸ்கூலுக்கு போய் படித்து காலேஜெலாம் படிக்கணும்னு நினைக்கிறேன். சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்களையும் திரு பாக்யராஜ் அவர்களையும் 2 பேரும் பீக் பீரியடில் இருக்கும்போது இயக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அந்த முறையில் பார்க்கும்போது பார்த்திபன் சார், உங்களுக்கு மட்டும் அவர் குரு இல்லை, எனக்கு அந்த படத்தில் அவர் குரு. ஏன்னா நீங்கள் தான் அன்றைக்கி அந்த படம் பூரா கூட இருந்தீங்க.
எனக்கு அவர் தான் குரு. எப்படின்னா அந்த படத்தினுடைய வெற்றிக்கு, அது ஒரு பெரிய வெற்றி படம் எனக்கு. அந்த பெரிய வெற்றிக்கு ஒரு காரணம் பாக்யராஜ் சார் அவர்கள். ஏன்னா அந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவரோட ஒரு 2 மாத காலம் அந்த ஸ்க்ரீன் பிளேயில் நான் உட்கார்ந்துருக்கிறேன். பல இடங்கள் நான் ஒரு மாதிரி நினைப்பேன், அவர் ஒரு மாதிரி சொல்லுவார். அவர் சொல்கிறது எனக்கு நல்லா படும். முக்கியமான இடம் அதில் நான் சிவப்பு மனிதன் படம் பார்த்தவங்களுக்கு தெரியும், ரஜினி சார் மர்டர் பண்ணிக்கிட்டே போவார். அந்த கொலை யார் செய்கிறாங்கன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு சிஐடி ஆஃபீஸர் வரணும், அவரை அறிமுகப்படுத்த வேண்டிய காட்சி. நான் எப்போவுமே ஒரு சீரியஸான டைரக்டர். ஒரு ரஜினிகாந்த் பண்ணுற கொலையை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு சிஐடி வர்றாருன்னா அவரை வந்து ஒரு பெரிய பில்டப்போடு அறிமுகப்படுத்தணும் அப்படின்னு நான் நினச்சி வேறு மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அவர் வந்து எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருந்துட்டு ஷூட்டிங்க்கு முந்தின நாள் சந்திரசேகர் சார் இதை நான் வேறு மாதிரி பண்ணி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் சொன்னார், எனக்கு ஒரு ஓட்ட சைக்கிள் ரெடி பண்ணி எனக்கு ஒரு பாக்கெட்டில் வந்து வேர்க்கடலை ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓட்ட சைக்கிளை கமிஷனர் ஆஃபீஸில் கொண்டாந்து நிறுத்துவார். நிறுத்திட்டு அந்த பெல்லையும் லைட்டையும் தூக்கி தோல் பையில் போட்டுக்கிறாரு. அப்போ ஒருத்தன் கேட்பான், என்னப்பா இதெல்லாம் இங்கே கமிஷனர் ஆஃபீஸில் வந்து இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்ட்டு. கமிஷனர் ஆஃபீஸாக இருக்கிறதுனால தான் இதெல்லாம் பண்ணுறேன், திருட்டு போயிடக்கூடாதுன்னு அப்படிம்பாரு. உள்ளே நுழையும் போது அந்த வேர்க்கடலை அப்படி உரிச்சு போட்டுக்கிட்டு ரொம்ப சாதாரணமாக இப்படி ஒரு அறிமுகம். எனக்கு உண்மையிலேயே வந்து நான் வந்து கொஞ்சம் அதிரடியான படங்கள் எடுத்துக்கிட்டு இருந்த நேரம் அது. எனக்கு அவர் சொன்னது வித்தியாசமாக இருந்துச்சு, அதை நான் ஒத்துக்கிட்டு பண்ணிட்டேன். படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் எனக்கு அந்த அறிமுக காட்சி, அவருடைய அறிமுக காட்சியில் எனக்கு ஒரு டவுட் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. நான் இவ்வளோ பெரிய ஒரு படத்தில் ஒரு சாதாரணமாக ஒருத்தர் வந்து வேர்க்கடலையை சாப்பிட்டுக்கிட்டு உள்ளே வந்து அப்படின்னு எனக்கு டவுட் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் படம் ரிலீஸ் ஆகி தியேட்டரில் உட்காந்து பார்க்கும்போது தான் இன்றைக்கி இவர் இன்விடேஷனில் போட்டிருந்தார்ல ஸ்க்ரீன் பிளே, அடுத்த பேஜில் வந்து பாக்யராஜ், ஸ்க்ரீன் பிளே என்றால் பாக்யராஜ் அந்த அர்த்தத்தில். இப்படி எனக்கு அவர் அறிமுகமான அந்த இது முதல் முறையாக அவரோட நான் அனுபவப்பட்டது. இப்போது அவருக்கு அவருடைய சிஷ்ய பிள்ளைங்கள்லாம் இன்றைக்கி வந்து மரியாதை செலுத்திக்கிட்டு இருக்காங்க. குரு வணக்கம். பெரிய குரு ஒருத்தர் உட்கார்ந்துருக்கிறார் அங்கே, நண்பர் பாரதி அவர்கள். வெகு சீக்கிரத்தில் பாக்யராஜ் அவர்கள் குரு வணக்கம் செய்வார் என்று நம்பிக்கையோடு கூட வருகிறேன். நன்றி, வணக்கம்.
மிகச்சிறந்த திரைக்கதை ஆசிரியர், ஒரு வெற்றி இயக்குனர், வெற்றி இயக்குனர் மட்டுமல்ல, ஒரு ட்ரெண்ட் செட்டர், ஒரு சினிமாவின் போக்கையே மாற்றி அமைத்தவர். ஒரு சில நூறு பேருக்கு நேரடி குருவாக இருந்திருக்கிறார், பல ஆயிரம் பேருக்கு மானசீக குருவாக இருந்திருக்கிறார். ஆனால் அந்த குருவை நான் பாராட்ட வரவில்லை. இன்று நமக்கு தெரியும், ஒரு படம் ஓடினாலே உலகத்தையே கையாண்டது போல கை கொண்டதை போல ஒரு பெருமிதத்தோடு பேசுகின்ற படைப்பாளர்களுக்கு மத்தியில் இரு ஆண்டுகளுக்கு முன் திரு தனஞ்சயன் அவர்கள் போஃப்டார் என்ற ஒரு ஃபில்ம் அகாடமியை ஆரம்பிக்கிறார். அதற்கு ஐயா பாக்யராஜிடம் சென்று நீங்களும் வகுப்பெடுக்க வேண்டும் என்று கேட்கிறார். பாக்யராஜ் ஏன் மிகச்சிறந்த படைப்பாளி? பாக்யராஜ் சொல்கிறார், ஐயோ என்னங்க இந்த பில்டிங்கெல்லாம் எப்படி இருக்குது, ரொம்ப இதுவாக இருக்குது, இதில் நான் போய் என்ன கற்றுக் கொடுக்குறது, பசங்கள்லாம் நம்மளோட வேகமாக இருக்காங்க, இதெல்லாம் நீங்கள் ஒரு மாதம் எனக்கு உட்காந்து கற்றுக் கொடுங்க, நான் என்ன பேசணும் என்ன கதை, நான் வந்து மனசில் இருக்கிறத அப்படியே பேசிடுவேன், அதை நான் பாடமாக எடுக்க தெரியாது, நீங்கள் என்னென்ன எப்படி இப்படி பண்ணணும்னு எனக்கு கற்றுக் கொடுங்கன்னு அவர்கிட்ட கேட்குறார். ஒரு மாதம் பொறுமையாக தன்னுடைய திறனை, தன்னுடைய படைப்பு திறனை எப்படி பாடமாக்க வேண்டும் என்று ஒரு மாதம் பொறுமையாக உட்கார்ந்து கற்றுக்கொண்டார் ஒரு மாணவனாக. ஆக நான் இந்த தமிழ் சினிமாவின் மிகச்சிறந்த மாணவனுக்கு மரியாதை செய்யவே நான் வந்திருக்கின்றேன். எப்பொழுது ஒரு மாணவன், ஒரு படைப்பாளி ஆகட்டும், ஒரு விஞ்ஞானியாகட்டும், ஒரு மனிதனாக இருக்கும், தான் தனக்கு எல்லாம் தெரியும்னு நினைக்கிறானோ அதுக்கு மேலே வாழ வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் நமக்குள்ள பல பேருக்கு அது இருக்கு. இன்றளவும் ஒரு சரித்திரம் படைத்திட்ட பிறகும், ஒரு சினிமாவுடைய போக்கை மாற்றி அமைத்த பிறகும், புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய வாரிசாக அறிவிக்கப்பட்ட பிறகும் இன்னும் நான் கற்க வேண்டியது இருக்கிறது என்று அந்த கை கட்டிய நிலை இருக்கிறது. அது அடக்கமில்லை. அது இன்னும் நான் சொல்லுங்க, நான் இன்னும் கற்றுக்க வேண்டியது நிறைய இருக்கு, நான் கற்றுக்கிறேன். அந்த ஒரு மனப்பான்மை அந்த தமிழ் சினிமாவின் மிகச்சிறந்த மாணவனுக்கு நான் மரியாதை செய்ய வந்திருக்கிறேன். நான் சாந்தனுவை பற்றி பேசணும். சாந்தனு சினிமாவில் மட்டுமே கதாநாயகன் அல்ல, நிஜ வாழ்க்கையில் கதாநாயகன். ஏன்னா இதே காலகட்டத்தில் சென்ற வருடம் மழை வந்த போது அந்த தம்பி எப்படி இறங்கி வேலை செஞ்சான்னு எனக்கு தெரியும்.
ஆக ஆக அவன் வந்து நிஜ வாழ்க்கையிலேயே அந்த அந்த மக்களுக்கான ஒரு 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 அக்கறை இருக்கிறது. ஆக தம்பி, நிச்சயமாக இந்த படத்தினுடைய ஒவ்வொரு பிம்பத்தை பார்க்கும்போதும் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, அவ்வளோ இளமையாக இருக்குது. அது அந்த படைத்தவருக்கும் சொல்லணும், உனக்கும் சொல்லணும். நிச்சயமாக இந்த மிக தமிழ் சினிமாவின் வெற்றிடமாக ஏதாவது இருந்தால் அது நிச்சயமாக இந்த படம் வந்து அதை பூர்த்தி செய்யும். வாழ்த்துக்கள், நன்றி.
16 வயதில் படத்துக்கு அப்புறம் கிழக்கே போகும் ரயில். ஏன்னா பாக்யராஜ் பற்றி சுருக்கமாக சொல்ல வேண்டிய விஷயம், நாங்கள்லாம் ஒரே சமகால தோழர்கள். அவர் அசிஸ்டன்ட் டைரக்டராக பாரதி என்னான்ட்டா ஒர்க் பண்ணும்போது முதல் படத்துலேயே அவர் சொன்னார், ஏ நல்ல புத்திசாலிடா அந்த பையன் அப்படின்ற மாதிரி சொன்னார். அப்போவே ஒரு பார்வை அவர் மேலே விழுந்தது. அவரை நாங்கள் அண்ணெல்லாம் நிறைய போட்டு வேலை வாங்குவோம். இப்போ உள்ள மாதிரி மியூசிக் அப்போ கிடையாது. டபுள் பாசிட்டிவ் போட்டு எந்த இடத்துல மியூசிக் வரணுமோ அதுக்கு முன்னால் மார்க் போடணும். 16 ஃப்ரேமுக்கு ஒரு மார்க்கு, 17 ஃப்ரேமுக்கு 3 ஃப்ரேமில் ஒரு 3 மார்க் போடணும். இது அசிஸ்டன்ட் டைரக்டர்களுக்கு பல பேருக்கு தெரியாது. நாங்கள் யோ அந்த இடத்துல அண்ணா அண்ணான்னு திட்டுவார் பயங்கரமாக. ஏ அந்த இடத்துல மார்க்கே இல்லையா, மார்க் போட்டான்னா அதுக்கப்புறம் போய் இவங்கெல்லாம் போடுற ஒரு சுச்சுவேஷனில் இருப்பாங்க. இப்போ எல்லாம் மாடர்ன் ஆகி போச்சு. அப்படி அடித்தளத்திலிருந்து வளர்ந்த ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் அருமைக்குரிய பாக்யராஜ் அவர்கள். கிழக்கே போகும் ரயில் படம் வரும்போது எனக்கு அண்ணா எப்போவுமே பாட்டு கொடுப்பாங்க, செந்தூர் அந்த படத்தோட தீம் சாங் அது எழுதணும். அப்போ இருந்து டேய் வேறு ஏதாவது பூவை பற்றி எழுதுறா அப்படின்னு சொன்னோடனே ரெண்டாவது படத்தில் பூவரசம்பு பூத்தாச்சு பொண்ணுக்கு செய்தியும் வந்தாச்சு, 2 சரணம் 3 சரணம் எழுதுனேன்னா பார்த்துட்டு இந்த 2 சரணத்தை வச்சுக்கணுன்னா பாக்யராஜ் தான் கொஞ்சம் இன்னொன்று இருக்கலாமே, பக்கத்துல இருந்து இன்னொன்று இருக்கலாமே. நாளெல்லாம் ஏங்கிக்கிட்டு இருக்கேன், சாமிக்கு வேண்டிக்கிட்டு இருக்கேன், தூக்கமில்ல காத்திருக்கேன், நடப்பதோ மார்கழி மாசம் தையிலே நிச்சயதார்த்தம், நாதஸ்வரம் மேளம் வரும், நெதமோ நெல்லு சோறாக்கி நெத்திலி மீனை குழம்பாக்கி மச்சான் வந்தாக்கி கொடுப்பேன், மார்கழி முடிஞ்சு தையும் வராதோ. இப்படி எழுதிட்டேன். இது பாரதியார் ஓகே பண்ணிட்டார். வந்து இவர் நையம் மிய்யங்கிறாரு. யார்? பாக்யராஜ். அப்போல்லாம் டைரக்ட் பண்ணல. அமர் இந்த ப்ளீஸ் அந்த லாஸ்ட் லைன் மாற்றிக்கலாமே. என்ன மாற்றினியா தான் எழுதியாச்சு. மார்கழி முடிஞ்சு தையும் வராதோ, நடப்பதோ மார்கழி மாதம் தையும் மார்கழி முடிஞ்சு தையும் வராதோன்னு எழுதிட்டு இருக்கார். இவர் வந்து இல்லை இல்லை அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து மாறில் சாஞ்சு புதையல் எடுப்பேனேன்னு எழுதலாம் அப்படின்னாரு. நாளெல்லாம் எங்கிக்கிட்டு இருக்கேன், சாமிக்கு வேண்டிக்கிட்டு இருக்கேன், தூக்கமில்ல காத்திருக்கேன் அப்படின்னு மா போட்டு அந்த லாஸ்ட்லேயே மாற்றினார். அப்போவே ஒரு பொறி தட்டுச்சு, கரெக்டாக அந்த மாவுக்கு மாவு பிடிச்சாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அற்புதமான விஷயம். நான் வந்து மியூசிக் பண்ணோன்னா உனக்கு என்னடா மியூசிக் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இளையராஜா என்னை கிட்டார் வாசிக்கிறது வெளியே அனுப்பிச்சிட்டார். அனுப்புன உடனே எனக்கு படங்கள்லாம் குமிஞ்சு போச்சு நிறையா. அங்கே பார்த்தா புதிய வார்ப்புகள்னு ஒரு படம் அண்ணா ஆரம்பித்தார். அதுக்கு முன்னால் ஆரம்பித்த போது ஃபஸ்ட்டு ஹீரோ நான் தான். அவர் எழுதின கதைக்கு, பாரதிராஜா அண்ணா கதைக்கு நான் என்ன ஹீரோவை போட்டு எடுக்கணும்னு அவருக்கு ஆசை. இதுதான் நடக்கிற கதை. நல்லா நீங்கள்லாம் தப்பிச்சிட்டீங்க, அதுக்காக சொல்கிறேன். முடிச்சுட்டு கரெக்டாக அண்ணா என்ன பண்ணார், கரெக்டாக ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்தாங்க. எடுத்து முடிச்சோன்னா அண்ணா இளையராஜா, ஏய் இந்த மூஞ்சியெல்லாம் பார்த்து நான் எங்கடா அவர் ரீ ரெக்கார்டிங் பண்ணுறதுன்னு சொல்லி திட்டாங்க. அதுக்கப்புறம் பாக்யராஜ் அவங்க நடித்தாங்க, உங்களுக்கெல்லாம் எல்லாத்தையும். அதுலேயும் எனக்கு கொடுத்து வச்ச பாட்டு என்ன, தம் தன நம் தன தாளம் வரும், பொது ராகம் வரும், பலபாவம் வரும், அகில் சந்தன மல்லிகை வாசம் வரும். முற்றுப்புள்ளியே வராது எங்கேயுமே, கமா கமா கமான்னு போகிற மாதிரி பாட்டில் வந்ததுனால அந்த கமா தொடர்ந்துக்கிட்டே இருக்கு. அவ்வளோதான் விஷயம். ஒரு கவிஞருடைய வாக்கு போய்கிட்டே இருக்கும், அதில் புள்ளியே வராது, நிற்கவே நிற்காது. அந்த பாட்டில் தப்பு தர சில்லென மெல்லிய தென்றலும் வந்திசை சொல்லியது, சுவையள்ளியது, மனம் நில்லென சொல்லியும் துள்ளியது, பெண் மனம் பூவிலும் மெல்லியது, தவிக்கும் நினைவோ என கிள்ளியது, மல்லிகை முல்லையில் பஞ்சனையோ மன்னவன் தந்தது நெஞ்சனையோ, மின்னிய மின்னலும் கன்னியின் எண்ணங்களோ என கனவுகள் தொடர்ந்திட தம் தன்ன நம் தன்ன தாளம் வரும், புது ராகம் வரும், பல பாவம் வரும். இந்த சந்தர்ப்பம் கொடுத்த குருமார், பாடலை உற்பத்தி பண்ணுவதற்கான சுச்சுவேஷன் கொடுத்த குரு உட்கார்ந்திருக்கிறார், பாக்யராஜை உருவாக்குற குரு உட்கார்ந்திருக்கிறார், Gangai Amaran ஐ அறிமுகம் என்று போட்டு தந்த குரு அங்கே உட்கார்ந்திருக்கிறார். ரொம்ப சந்தோஷமான விஷயம். இவர் ஹார்மோனியம் எடுத்த உடனே இளையராஜா அவருக்கு மியூசிக் பண்ண மாட்டேன்னு சொன்னார். நல்ல நல்ல பத்திரிகையாளர்களாம் கவனிக்க வேண்டிய ஒரு பாயிண்ட். இவர் மியூசிக் பண்ண மாட்டேன், அதுபடி அந்த ஹார்மோனியத்தை எடுக்கலாம், நீ வந்து உனக்கெல்லாம் மியூசிக் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி விட்டுட்டார். விட்ட உடனே என்னாச்சுன்னா, நான் சின்னவர்னு ஒரு படம் பண்ணிக்கிறது வேணும் அவர்களுக்கு. படம் பண்ணி முடிச்சாச்சு. முடித்தோடனே அடுத்த படம் வந்து பாக்யராஜுடைய கதை வசனத்தில் Gangai Amaran டைரக்ஷன். பாக்யராஜ் அவர்களும் ஸ்ரீதேவியும் நடிப்பதற்காக ஒப்பந்தம் செய்யப்பட்டு அந்த படம் ஆரம்பிக்குது. அண்ணாட்ட போய் மியூசிக் கேட்குறேன், நான் பண்ண முடியாது, அதெல்லாம் பண்ண முடியாது படம், அவன் ஹார்மோனியம் எடுத்துட்டான், அவன் பண்ணிக்கிட்டு மியூசிக்கு அப்படின்னாரு. இல்லை எனக்கு நீ தான் பண்ணணும்னு முடியவே முடியாதுனாரு. அதுக்கப்புறம் பாக்யராஜை கூட்டு போய் அண்ணாட்ட விட்டேன். அண்ணாட்ட விட்டோன்னே அவங்க பேசினாங்க. நடந்த விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுங்க, என்ன வேணாலும் புரிஞ்சுங்க. ரெண்டு பேரும் பேசினாங்க. கரெக்டாக என்ன ஆகிப்போச்சு, டைரக்ஷன் வந்து பாக்யராஜா மாறி பாக்யராஜும் மீனாவும் எடுத்தாங்க. அதுக்கு காரணமெல்லாம் இருக்குது. நான் கேட்டேன், பாக்யராஜ் என்னது எனக்கு Gangai Amaran டைரக்ஷன் போட்டு இந்த படத்தை ஃபிக்ஸ் பண்ணி கதையெல்லாம் சொன்னீங்க, என்ன ஆகிப்போச்சுன்னா, அதுக்கப்புறம் அந்த ரகசியத்தை நான் அவர் என்கிட்ட சொன்னார், நான் அதை உங்கள்கிட்ட சொல்ல மாட்டேன்.
அந்த ரகசியத்தை அவர் சொன்னார். அதுக்கப்புறம் பஞ்சண்ணனுக்கு ஒரு படம் பண்ணார். அதுக்கப்புறம் தான் இந்த ஒரு ஊரில் ஒரு ராஜகுமாரி படம். எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னா, எல்லாருக்கும் எல்லா விஷயங்களும் சந்தோஷம் மட்டுமே இருக்கிறதன் பின்னால் பார்த்தீங்கன்னா எவ்வளவோ சங்கடங்கள் இருக்கும். ஒரு உண்மையான கேரக்டர்ஸை புரிஞ்சுக்கிறதுக்கான வழிகள் நிஜமாக இது ஒரு குறையும் கிடையாது, எந்த வித குறையும் கிடையாது. குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா மாதிரி. இவர் படத்தில் தான் புதுசாக வந்து ஆனால் வந்து கண்ணதாசன் அவர்கள் எழுதி ஒரு பாடலை உருவாக்கணும்னு சொல்லி ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லி முடிச்சிட்டேன். பார்த்திபன் ஒன்று அர்த்தம் அர்ஜென்ட் இல்லை, ஒரே ஒரு விஷயங்கிறது இன்னும் 3-4 விஷயமா நல்லா தான் ரெக்கார்டிங் ரெடி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு பாட்டு எப்போதும் கண்ணதாசன் அவர்கள் எழுதுவது வழக்கம். கண்ணதாசன் அவர்களுக்கு எழுத சந்தர்ப்பம் நாங்கள் போய் அவர் பாட்டை சொல்லி எழுதுறதுக்கு முடியலன்னு சொன்னோன்னா என்னாச்சு, கண்ணதாசன் அவர்களை ரெக்கார்டிங் தேட்டருக்கு வர வச்சோம். ஜெயசுதாஸ் அவர்கள் ஸ்டுடியோவில் உட்காந்து ஆர்கெஸ்ட்ராலாம் அப்படி இருக்காங்க. அப்போ வந்து பாக்யராஜ் அவர்களுக்காக கம்போஸ் பண்ணப்பட்ட பாட்டை நாங்கள் டியூன் வாட்ச் கட்டுறோம். கண்ணதாசன் ஐயா அங்கே உட்காந்துருக்காரு, அசிஸ்டண்ட்லாம் இருக்காங்க, ஆர்கெஸ்ட்ராலாம் வேடிக்கை பார்க்குறாங்க. அண்ணனும் நாங்களாம் பாடுறோம். லா ரா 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 லா ரா ரா லா. ஃபர்ஸ்ட் லைன் பாடு. லா ரா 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 லா ரா ரா லா ரா ரா. வான்மேகங்களே வாழ்த்துங்கள் பாடுங்கள். லா ரா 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 லா ரா ரா. நான் இன்று கண்டு கொண்டேன் தேவனை. இவ்வளவுதான் நடந்து, இவ்வளவு டைம் தான். டியூன் சொல்லி முடிச்சோன்னு சொன்னது எப்படி வரவேற்பான பாட்டாகி போச்சு அவருக்கு. அருமையான சந்தர்ப்பங்கள். அந்த மாதிரி பெரிய கவிஞர்களோட ஒர்க் பண்ணது. முதல் படம் சுவரில்லா சித்திரங்களில் அவருக்கு நான் பண்ணேன். இப்போ போட்டாங்க அவருடைய ஹிட் சாங்ஸ்னு. அதில் ஏறக்குறைய பாதி பாட்டு நான் பங்கு பெற்ற பாட்டுன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். காதல் மை போகமே காணோ நன்னாளிதே வானில் ஊர்கோலமாய் ஜோடி கிளிகள் வானில் பறந்து ஆனந்த பண்பாடுமேங்கிற பாட்டிலிருந்து அவருக்கு மூக்குத்தி பூ மேலே காத்து உட்கார்ந்து பேசுதம்மா. எனக்கான குறைச்சல் சார், எனக்கான குறைச்சல். நல்லா மியூசிக் பண்ணலையா, நல்லா பாட்டு எழுதலையா, நல்லா பேசலையா, நல்லா பாடலையா? இவங்கெல்லாம் என்னன்னா இன்னும் ஒரு முக்கியமான ஒரு பத்திக்கலாம். முந்தானை முடிச்சுன்னு ஒரு படம், கதை, வசனம், டைரக்ஷன் பாக்யராஜ், இசை Gangai Amaran போட்டு வெளியே வந்துருச்சு, ஃபுல் பேஜ். நான் ரொம்ப ஆசையாக உட்காந்துருக்கேன். கம்போசிங்லாம் போனோம், எல்லாம் நடந்தது. ஆனால் ஏவிஎம் ஸ்தாபனத்தார் எல்லாம் வந்து தயவுசெய்து இந்த படம் வந்து இளையராஜா நான் பண்ணால் நல்லாயிருக்கும், நீங்கள் கொஞ்சம் நம்ம கம்போசிங்கில் உட்காந்து ஒருவேளை நம்ம டியூன் சரியில்லையோ அப்படிங்கிற மாதிரி, ஒருவேளை பாக்யராஜாவை சொல்லி இளையராஜா இருந்தால் பெட்டர்னு சொல்லிட்டு போகிறோம், எனக்கு தெரியல, நான் ஏதோ ஒரு வத்திக்குச்சு வச்சுக்க போட்டாச்சு. அப்புறம் நான் தான் போய் அண்ணன்ட்ட கேட்குறேன், ஏன்னா பாக்யராஜ்னா ரொம்ப ஒரு நல்ல பையன், நீ வந்து மியூசிக் பண்ணோம், அதெல்லாம் உன் பேர் போட்டு விளம்பரம் வச்சு நான் பண்ண முடியாது அப்படின்னாரு. சரி ஓகேன்னு விட்டாச்சு. விட்டுட்டு அதுக்கப்புறம் பாக்யராஜையும் இவர்களும் சமாதானம் பண்ணி அந்த படத்தில் சேர்த்தாச்சு. இளையராஜா சொன்ன கண்டிஷன் ஒரே கண்டிஷன், பாக்யராஜ் திரைக்கதை வசனம் டைரக்ஷன் இசை Gangai Amaran போட்டதுனால இசை இளையராஜா பாடல்கள் Gangai Amaran வரணும், அப்போ தான் அந்த படம் பண்ணுவேன்னு சொல்லிட்டார். என்னாச்சு? முதல்ல போனோம், அந்தி வரும் நேரம் வந்ததொரு ராகம் ஏதேதோ மோகம், ஒரு நாள் ஃபுல்லாக உட்கார வச்சு எழுத வச்சார் அவர். முடிச்சு அது முடித்தோம். அதுக்கப்புறம் அந்த படத்தில் பாட்டு எழுதினோம். அப்புறம் ஒரே ஒரு பாட்டு கவிஞர் கொடுங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் அந்த சொத்தையும் பிரித்து கொடுத்தா சந்தோஷமாக ஏற்றுட்டார். காரணம் என்னென்னா எல்லாரும் அவர் படத்தில் இருக்கணும்னு சொல்லி ஆசைப்படுற மனசு அவருக்கு. அதே மனசோட ரொம்ப அற்புதமாக வாழணும். மிகச்சிறந்த கதாசிரியர், மிகச்சிறந்த திரைக்கதை வசத்தா எல்லாத்தையும் சொல்கிறீங்க. எனக்கு மிகச்சிறந்த நண்பர் அப்படிங்கிறது நான் ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேன். அவங்க குடும்பத்தோடு இருந்து ரொம்ப ரொம்ப அன்றிலிருந்து இன்று வரை ஒன்றாக வாழக்கூடிய ஒரு சகோதரனாக இந்த திரைப்பட உலகில் பயணிப்பதற்கு நன்றி. பாரதி ராஜா அண்ணனுக்கு நம்மெல்லாம் சேர்ந்து ஒரு குரு வணக்கம் ஏதாவது ஒரு நிகழ்ச்சி பண்ணணும். எனக்கு பொறாமையாக இருக்கும், ரொம்ப பொறாமையாக இருக்கும், பொறாமையாக இருக்கும். பொறாமைன்னா சந்தோஷமான பொறாமை. ஏன்னா வந்து இந்த பாக்யராஜ் உருவாவதற்கு பாரதி ராஜா அண்ணன் காரணம், இந்த பார்த்திபன் உருவாவதற்கு இந்த பாக்யராஜ் காரணம், இந்த வாரிசு மனோபாலா உட்காந்துருக்காங்க, எல்லாமே இருக்காங்க. மணிவண்ணனே இழந்துட்டோம், நிறைய பேர் காணும். அத்தனை பேரும் சேர்ந்து ஒரு மாபெரும் விழா எவ்வளவு பெருசாக எடுக்க முடியுமோ அதற்கு தலைமை தாங்கி பாக்யராஜ் அவர்கள் நடத்தி தர வேண்டும். அந்த குருவுக்கு வணக்கம் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். எப்போதும் அந்த கமிட்டியில் ஒரு வரவேற்பாளனை என்னை போடுங்கள். அண்ணன் பாரதி ராஜாவின் குரு வணக்கத்திற்கு நம்மெல்லாம் சேர்ந்து இருப்போம். நன்றி, வணக்கம், thank you.
இந்த முந்தானை முடிச்சை பற்றி நான் மறக்கவே முடியாது லைஃப்பில். படத்தை முடித்தாலும் முடிஞ்சதாகவே இல்லை, அப்புறமும் கரெக்ஷன் பண்ணிக்கிட்டே இருந்தார். அது மாதிரி ஒரு கதை சொல்லி ஒருத்தர் கதை சொல்லி கேட்டது 1 hour and 40 minutes full narration, ஒரே மூச்சில் இன்டர்வல் வரலும் சொல்லி முடித்து பிரேக் விட்டு இன்டர்வலுக்கு அப்புறம் செகண்ட் ஹாஃப் சொல்லி முடித்தார். அவ்வளோ கிளியர் கட், ஒரு பேப்பர் இல்லை, ஒன்றும் இல்லை. ஸோ அந்த மாதிரி ஒருத்தர்கிட்ட கதை நான் கேட்டதே இல்லை. அப்படிப்பட்ட அருமையான ரைட்டர். சார் முந்தானை முடிச்சு மறுபடியும் டப் பண்ணி விடுவோம். ஏன் ஸ்ட்ரைட்டே எடுத்தாச்சு? இல்லை சார் டப் பண்ணி விடுவோம் சார்னாரு. சரி டப் பண்ணோம். 3 முள்ளுன்னு 3 முள்ளுன்னு மறுபடியும் 100 நாள் அந்த படம் போச்சு. டப்பிங் போய் 100 நாள் போச்சு. அது ஒரிஜினல் வெர்ஷன் வந்து 100 நாள் போய் அது விழா கொண்டாடி அடுத்த டப்பிங் போட்டு அது 100 நாள் கொண்டாடினது ஒரே ஹிஸ்ட்ரியில் எனக்கு தெரிஞ்சு முந்தானை முடிச்சு ஒன்று தான் இருக்க முடியும். இதுக்கு முன்னாடியே இல்லை, இப்போ இதுக்கப்புறமும் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு திருப்தியான ஒரு படம், எல்லாரும் ஹாப்பியாக இருந்த ஒரு படம் அப்படின்னு சொன்னால் அது முந்தானை முடிச்சு. இந்த மாதிரி ஒரு அருமையான படம் எங்களுக்கு நிறுவனத்துக்கு கொடுத்ததுக்காக என்ன என்றைக்கும் நான் பாக்யராஜுக்கு கடமைப்பட்டிருக்கேன். நன்றி, வணக்கம்.
அறம்பாடி வென்ற ஒரு மாபெரும் இயக்குனர் பாக்யராஜ் சார் அவர்கள். முதல் படமே சுவரில்லாத சித்திரங்கள், ஒரு கை ஓசை, மௌன கீதங்கள், தூறல் நின்று போச்சு. இப்படி அறம் பாடக்கூடிய படத்தலைப்பை வைத்து வாகை சூடிய மாபெரும் இயக்குனர்.
இவரை பார்த்து அனைவருமே நடிக்க வரலாம் என்ற எண்ணத்தை தோற்றுவித்த பாரதிராஜா சார் அவர்களுக்குத்தான் நான் தலையாய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு ஏரியா வாங்கினாலுமே ஒரு தேட்டரை கட்ட முடியுன்றதற்கு பாக்யராஜ் சாருடைய தூறல் நின்று போச்சு ஒரு படம் போதும். அந்த காலத்துலலாம் தேசிங்காச்சாரி, கிருஷ்ணமூர்த்தி ஐயர் இவங்க தான் போட்டி போட்டுன்னு அவங்க படத்தை வாங்கி நிறைய சம்பாதிப்பாங்க. அவங்கக்கிட்ட லாபம் கொடுத்து வாங்கி என்னுடைய நண்பர் வேலூர் மோகன் அலங்கார் தேட்டரையே கட்டியிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் சாதனையாளர், வசூல் சக்கரவர்த்தி என்று சொல்லக்கூடிய பாக்யராஜ் சார் அவர்கள் அவருடைய மகனையே என் நிறுவனத்தில் அவர் முதல் படத்தை கொடுத்திருக்கிறார். சக்கரை கட்டி அது மாபெரும் வெற்றியை ஈட்டி தந்தது. ஆகவே பார்த்திபனுக்கு உண்மையிலேயே தலையாய வணக்கத்தை தெரிவித்து வாழ்க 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 என்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இது போல் ஒரு குருவுக்கு ஒரு விழா எடுக்கிறத எல்லா இயக்குநர்களும் எத்தனையோ பேர் எத்தனையோ சாதனை பண்ணியிருக்காங்க. நான்லாம் ரொம்ப இது நடக்கும்போதெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். என் மனசுக்குள்ளே ஒரு வேதனை, இதையெல்லாம் நம்ம வந்து ஸ்ரீதர் சாருக்கு செய்யலையே, திரையுலகத்தில் ஒரு பெரிய ட்ரெண்ட் கிரியேட் பண்ண ஒரு ஸ்ரீதர் சாருக்கு நாங்கள் இதை செய்யலையேன்னு நினைக்கும் பொழுது இதையும் பார்த்திபன் அவர்கள்கிட்ட தான் கற்றுக்கணும். பல விஷயங்களை அவர்கிட்ட கற்றுக்கலாம், இதையும் அவர்கிட்ட தான் கற்றுக்கணும்னு நினைக்கிறேன். அதனால் நான் ரொம்ப வருத்தப்படுறேன். ஆனால் பாக்யராஜ் சார்கிட்ட எனக்கு பெரிய ப்ளஸ் என்னென்னா, எனக்கு மிகப்பெரிய பாக்கியம், அவங்க சிஷியர்களுக்கு யாருக்குமே கிடைக்காத ஒரு பாக்கியம் என்ன அவர் படத்தை டைரக்ட் பண்ண வச்சது. அம்மா வந்தாச்சுன்னு ஒரு படம். எங்கள் காலங்கள், அதாவது நாங்கள்லாம் வளர்கிற நேரத்தில் உங்களுடைய படங்கள்லாம் பார்க்கும் பொழுது உங்கள் படத்தில் வந்து ஒரு கவுண்டமணி கிடையாது, ஒரு பெரிய காமெடி நான் அன்றைக்கி இருந்த ஜனகராஜ் கிடையாது. இருந்தாலும் முந்தானை முடிச்சில் ஒரு சின்ன ஜூனியர் ஆர்டிஸ்ட்டை வச்சு பயங்கரமான காமெடி சீன்ஸ் எழுதியிருப்பீங்க. அதாவது நீங்கள் நடந்து டீச்சராக நடந்து வந்த உடனே எல்லோரும் பார்ப்பாங்க, நீங்கள் உடனே அப்படி பார்த்துட்டு வணக்கம் அப்படின்ட்டு போவீங்க. உடனே அவன் கூப்பிட்டு சொல்லுவான், இவெல்லாம் ஒரு வாத்தியார், அவன் பாட்டுக்கு போயிட்டுருக்க, ஒரு மரியாதை இருக்கா. அதுக்கப்புறம் இன்னொரு செட் ஆஃப் ஆளுங்க வருவாங்க. உடனே நீங்கள் டக்குன்னு அந்த வேஷ்டியெல்லாம் கழட்டி அந்த இது பண்ணிவிட்டு அப்புறம் அதுக்கெல்லாம் ஒரு மரியாதை கொடுத்து கையெடுத்து கும்பிட்டு வணக்கம், இவெல்லாம் ஒரு வாத்தியார் எப்படி கொண்டுட்டு போகிறான் பாருங்க. அதாவது இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை பெருசாக சொன்ன ஒரு இயக்குனர் நீங்கள். பார்த்திபன் அவர்கள் வந்து இப்போ அவருடைய சொந்த படத்தில் அவர் வந்து அவருடைய உங்கள் மகனை வந்து ஒரு நல்ல கேரக்டரில் கொடுத்து ஹீரோவாக்கியிருக்காரு. So he will also will get a very very great life. God bless. Thank you.
Bhagyaraj சாருடைய பல படங்கள் எல்லாருக்கும் பிடித்த படங்கள். ஆனால் என்னை மிகவும் கவர்ந்த படம் வந்து அவருடைய திரைக்கதைக்கு மிகப்பெரிய உதாரணமாக நான் நினைக்கிறது வந்து எங்க சின்ன ராசா. ரொம்ப மெலோட்ராமா இருக்கிற ஒரு சென்டிமெண்ட் நிறைந்த ஒரு கதையோ அப்படின்ற மாதிரி இருக்கிறத ரொம்ப ஈஸியாக சுலபமாக ஹியூமராக சொல்லி படம் எண்டு வரைக்கும் தன்னுடைய திரைக்கதை சாமர்த்தியத்தால் மிகப்பெரிய வெற்றி படமாக்கினார். அது இந்தியில் கூட மிகப்பெரிய வெற்றி படம் அந்த படம் எங்க சின்ன ராசா. இப்போ பல பேர் சொல்லுவாங்க, பாக்யராஜ் சார் வந்து பல படங்கள் எடுத்து சினிமாவில் நிறைய சம்பாதிச்சதை சினிமாவில் விட்டுட்டாரு அப்படின்னு நான் சொல்லுவாங்க. எனக்கு கூட தோணும். ஏன்னா நான் ஒரு காலத்தில் அவருடைய எம்ஜிஆருடைய வாரிசாக பல தேர்தல்களெல்லாம் பார்த்துருக்கேன். அவருக்கு வந்த கூட்டத்தை பார்த்து மிரண்டிருக்கேன். 84 தேர்தலில் அதிமுகவுடைய வெற்றிக்கு பாக்யராஜ் சார் ஒரு முக்கிய காரணம். ஆனால் வந்து நான் வந்து பாக்யராஜ் சாருடைய சன் சாந்தனு மேரேஜுக்கு போகும்போது கிட்டத்தட்ட 5:30 மணிக்கு என் வீட்டிலேருந்து கிளம்பியிருக்கேன் அசோக் நகரில். நான் கோயம்பேடுலேருந்து அந்த ஸ்ரீவாரி கல்யாண மண்டபத்தை போய் ரீச் ஆகிறதுக்கு எனக்கு 8:30 ஆச்சு. 3 hours traffic jam, அவ்வளோ பெரிய மக்கள் கூட்டம். அப்போ தான் நினச்சேன், அவர் இழந்தது பணம் மட்டும்தான், ஆனால் இவ்வளோ பெரிய மக்களை சம்பாதிச்சு வச்சிருக்காரு, ரசிகர்களை சம்பாதிச்சு வச்சிருக்கிறார். அது இன்றைக்கி நான் பார்க்குறேன். அதாவது இன்றைக்கி திரையுலகத்தில் நான் வந்து பார்க்குறேன், ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் AVM Saravanan சார்ஸ்லேருந்து இந்த AVM Saravanan சார்லேருந்து இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷன் வரைக்கும் எல்லா ப்ரொடியூசரும் வந்திருக்காங்க, எல்லா டைரக்டர்களும் வந்திருக்கோம், எல்லா நடிகர்களும் வந்திருக்காங்க. அப்படின்னு பார்க்கும்போது டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வந்திருக்காங்க, எக்ஸிபியூட்டர்ஸ் வந்திருக்காங்க. ஸோ ஒட்டுமொத்த திரையுலகமும் வந்து அவருக்கு இந்த மரியாதையை நாங்களும் எங்களுடைய குருவுக்கு இந்த மரியாதையை செலுத்துகிறோம் அப்படிங்கும்போது உண்மையிலேயே ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த சம்பாத்தியத்தை வேறு யாருமே சம்பாதிக்கலை. எம்ஜிஆருக்கு பிறகு எல்லாரையும் சம்பாதிச்சது பாக்யராஜ் சார் மட்டும்தான். அது உண்மையிலேயே மிகப்பெரிய பெருமை. இந்த விழாவில் கலந்து கொண்டதுக்கு ரொம்ப சந்தோஷம், பெருமை. இந்த வாய்ப்பளிப்பதற்கு நன்றி. தமிழ் இந்த படத்தினுடைய ஆடியோ வெளியீடுனால படத்தை பற்றி நான் சொல்லி ஆகணும். தமிழ் சினிமாவை பற்றி அடுத்த வருஷம் ஏதாவது குயிஸ் வந்ததுன்னா Koditta Idangalai Nirappuga என்ற தமிழ் படம் டேஷ் அப்படின்னு போட்டால் அந்த இடத்துல அது ஒரு வெற்றி படம் அப்படின்னு ரசிகர்கள் ஃபீல் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
உனக்கு தான் அப்பவே வந்து 100 ரூபா கொடுத்தவர் அவர். அவர் தான் முதல் மந்திரி. முதலமைச்சர் போய் பார்க்க முடியுமா என்ன? ஆனால் ஊரில் இருக்கிற நம்புவான்ல, இவன் கொடுத்த பில்டப்ல நீ போய் பாரு, அவர் மெடிக்கல் சீட் வாங்கி கொடுத்துருவாருன்னு.